டாப் வெம் தமிழ் இந்த வீடியோவில் வந்து நம்ம தமிழில் திருக்குறளில் பதினோராவது அதிகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம் அன்புடமையில் இருக்க பத்து திருக்குறள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் ஸோ ஆல்ரெடி சிலபஸ் பேசிக்காக இருக்க திருக்குறளில் மொத்தம் இருபது அதிகாரம் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஸோ இதில் பத்து அதிகாரம் வரையும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க திருக்குறள் வீடியோஸ் கூட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க பிளேலிஸ்டும் திருக்குறள் வந்து தனியாக கொடுக்குறோம் ஸோ அதையும் வந்து செக் பண்ணி பாருங்க ஓகேங்களா ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அதிகாரம் பார்த்தீங்கன்னா அன்புடைமை அன்புடமையில் இருக்க பத்து குரல் வந்து பார்க்கலாம் முதல் குரல் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் குரலுக்கான பொருள் அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் தான் குரலுக்கான பொருள் ஸோ அன்பு உள்ளவங்களை வந்து அடுத்தவங்க துன்பத்தை பார்க்கும்போது அவங்களே கண்ட்ரோல் இல்லாமல் அழுதுருவாங்க அப்படின்றதான் குரலுக்கான பொருள் அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை ஒருத்தர் வந்து அன்பு வச்சிருக்கோம் அப்படின்னு தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை அன்பு வந்து அதுவாவே வந்து வெளிப்பட்டுவிடும் அப்படின்றதான் குரலுக்கான பொருள் ஆர்வலர் அப்படின்னா வந்து அன்புடையவர் புன்கண்ணீர்னா புண்ணா துன்பம் ஸோ புன்கண்ணீர் என்பது துன்பம் கண்டு பெருகும் நீர் பூசல் தரும் அப்படின்னா பூசல்னா வெளிப்பட்டு நிற்கும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கோம்தான் ஆர்வலர் புன்கண்ணே பூசல் தரும் இரண்டாவது குரல் அன்பில்லால் எல்லாம் தமக்குரியர் அன்புடையால் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பில்லால் எல்லாம் தமக்குரியர் அன்புடையால் என்பும் உரியர் பிறர்க்கு குரலுக்கான பொருள் அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்ன என்னவர் அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கு என எண்ணிடுவர் ஸோ அன்பு இல்லாதவங்க எல்லாமே நமக்கு மட்டும்தான் அப்படி நினைப்பாங்க ஆனால் அன்பு இருக்கவங்க வந்து தானே வந்து மற்றவங்களுக்கு சொந்தம் அப்படின்ற அர்த்தத்தில் வந்து குரல் வந்திருக்கு நினப்பாங்க அப்படின்றது ஸோ அன்பு எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்பு அப்படின்னா எலும்பு ஸோ இது உடல் பொருள் ஆவியை வந்து குறிக்கிது எலும்பு அப்படின்னா ஸோ எலும்போடு சேர்ந்த உயிர் நம்மளுக்கு அந்த சதை எல்லாமே சேர்த்து தான் வந்து குறிக்குது அதான் இந்த அர்த்தத்தில் நம்மளுக்கு என்பு உரியர் பிறர்க்கு அப்படின்றது இந்த குரலில் வந்திருக்கு மூணாவது குரல் பார்க்கலாம் அன்போடு எய்ந்த வழக்கு ஆறு ஆறுயிருக்கு என்போடு எய்ந்த தொடர்பு அன்போடு எய்ந்த வழக்கு ஆறு ஆறுயிருக்கு என்போடு எய்ந்த தொடர்பு குரலுக்கான பொருள் உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது ஸோ உடம்போடு உயிர் என்றைக்குமே வந்து இணைந்து இருக்கும் அதுபோல் வாழ்க்கை நெறியோடு எது வந்து இணைந்து இருக்கணும்னா அன்பும் இணைந்து இருக்கணும் அப்படின்னு தான் குரலுக்கான பொருள் வழக்கு அப்படின்னா வாழ்க்கை நெறி ஆறுயிர்னா அருமையான உயிர் அன்போடு ஏய்ந்த வழக்கு என்ப உயிருக்கு என்போடு ஏய்ந்த தொடர்பு நாலாவது குரல் அன்பு இனும் ஆர்வம் உடைமை அது ஏனும் நண்பென்னும் நாடா சிறப்பு அன்பு ஆர்வம் உடைமை அது ஏனும் நண்பென்னும் நாடா சிறப்பு குரலுக்கான பொருள் அன்பு விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் அன்பு நம்ம எல்லாத்திலையும் பாசமா இருந்தோம்னா அது நமக்கு விருப்பத்தை வந்து தரும் நம்ம விரும்புறது வந்து எல்லாத்துலயுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து தரும் செய்தா இந்த குரலுக்கான பொருள் கீனும் அப்படின்னா தரும் ஆர்வம்னா விருப்பம் நண்புனா நட்பு அஞ்சாவது குரல் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு குரலுக்கான பொருள் அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் அவர் யார் ஒருத்தர் வந்து அன்போடு வாழ்றாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியாக உள்ளவங்க அப்படின்றதான் இந்த குரலுக்கான பொருள் வையகம் அப்படின்னா உலகம் என்ப அப்படின்னா என்பார்கள் என்ப அப்படின்னா என்பார்கள் வையகம் வையகம்னா உலகம் ஆறாவது குரல் அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை அறத்திற்கே அன்பு சார்பு அறியார் மரத்திற்கும் அக்தே துணை குரலுக்கான பொருள் அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர் வீரத்திற்கும் அன்புதான் துணை அப்படின்றதான் குரலுக்கான பொருள் இதுல மரம் அப்படின்னா வீரத்தை வந்து சொல்றாங்க சோ அறம் அப்படின்னாலே அன்பு அப்படின்ற பேர் தான் இருக்கு சோ அன்புன்றது அறத்தை மட்டுமே வந்து குறிக்காது வீரத்திற்கும் அன்பு வந்து துணையாக நிற்கும் தான் பொருள் ஏழாவது குரல் எண்பு வெயில் போல காயுமே பொருள் எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் அறம்னா அன்பு ஸோ எலும்பு இல்லாத புழு பூச்சிகள் பார்த்தீங்கன்னா வெயிலில் இருக்கும் போது அது வந்து வெயிலில் வந்து காயும் அதே மாதிரினா அன்பு இல்லாதவங்களை வந்து அறம் என்னும் அறம் என்னும் அன்பு வருத்தி அளிக்கும் என்பிளது அப்படின்னா எலும்பு இல்லாதது இந்த இடத்துல புழு வந்து சொல்லியிருக்காங்க அன்பிலது அப்படின்னா அன்பில்லாத உயிர்கள் எட்டாவது குரல் அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வண்பார்கண்வற்றல் தற்று அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வண்பார்கண் வற்றல் தற்று குரலுக்கான பொருள் பாலை வனத்தில் உள்ள வாடி போன மரம் தளிர்க்காது அது நெஞ்சில் அன்பில்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது அன்பகத்து இல்லை அப்படின்றத எப்படி வந்து பிரித்து எழுதலானா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா இது மூணு தான் அன்பகத்து இல்லா அப்படின்னு வரும் இதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா அன்பு உள்ளத்தில் இல்லாத வன்பார்கண் அப்படின்னா வன்பால் கூட்டல் கண் பாலை நிலத்தை வந்து சொல்றாங்க தளிர்த்தற்று அப்படின்னா தளிர்த்து கூட்டல் அற்று தளிர்த்தது போல வற்றல் மரம் அப்படின்னா வாடிய மரம் ஒன்பதாவது குரல் புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு பொருள் நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன் ஸோ நெஞ்சில அன்பே இல்ல ஒருத்தருக்கு அப்படின்னா அவளுக்கு உடல் உறுப்புகள் இருந்து என்ன பயன் அப்படின்னா குரலுக்கான பொருள் புறத்துருப்பு அப்படின்னா உடல் உறுப்புகள் எவன் செய்யும் அப்படின்னா என்ன பயன் அப்படின்றது அர்த்தம் அகத்துருப்பு அப்படின்னா மனதினுடைய மனத்தின் உறுப்பு அதாவது அன்பை வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்க பத்தாவது குரல் அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு எண்பதோல் பொறுத்த உடம்பு அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு எண்பதோல் பொறுத்த உடம்பு குரலுக்கான பொருள் அன்பு செய்வது தான் உடம்பில் உயிர் இருப்பதற்கான அடையாளம் அன்பு இல்லாதவர் வெறும் தோளால் மூடப்பட்ட எலும்பு தான் அங்கு உயிர் இல்லை ஸோ நம்மளுக்கு உயிர் இருக்குது அப்படின்னா அதுக்குரிய அர்த்தம் நம்ம இடத்துல அன்பு இருந்தால் உயிர் இருக்குன்னு அர்த்தம் ஸோ அன்பே இல்லை அப்படின்னா அந்த உயிர் இருக்கிறது கூட ஒரு எலும்பு மேலே போர்வை போத்துனதுக்கு சமம் அப்படின்னா குரலுக்கான பொருள் அன்பின் வழி எது உயிர்நிலை அப்படின்லாம் இருக்குது எண்பு தோல் பொறுத்த உடம்பு எண்பு அப்படின்னா எலும்பு இந்த வீடியோவில் வந்து நம்ம திருக்குறளில் அன்புடைமை அதிகாரத்தில் இருக்க பத்து திருக்குறள் தான் வந்து பார்த்தோம் ஸோ இது பார்த்திங்கன்னா பதினோராவது அதிகாரம் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்குது இதுவரையும் பத்து அதிகாரம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஸோ இன்றைக்கி பதினோராவது அதிகாரம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு டோட்டலாக நூற்றி பத்து திருக்குறள் வந்து நம்ம படிச்சுட்டோம் ஓகேங்களா ஸோ தொடர்ந்து நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ திருக்குறள் வீடியோவில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நூற்றி பத்து திருக்குறள் வந்து நீங்கள் படிச்சுருப்பீங்க ஸோ இந்த வீடியோ திருக்குறள் வீடியோ எல்லாமே வந்து நம்ம அதிகாரம் எல்லாமே தொகுத்து நம்ம பிளேலிஸ்டில் வைக்கிறோம் ஸோ வேணுன்றவங்க வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம் படிக்கலைனாலும் ஏதாவது ஒரு அதிகாரம் வந்து விட்டு போயிருந்தது அப்படின்னாலும் படிச்சிருங்க ஸோ பொருள் சொற்பொருள் சேர்த்து குரலோடு படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா திருக்குறள் வந்து மறக்காது திருக்குறள் வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா கேட்டு திருக்குறள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏழு சீர் இருக்குது ஏதாவது ஒரு சீர் விடுபட்டு மீதி இருக்க ஆறு சீர் கொடுத்து விடுபட்ட அந்த வார்த்தை என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம் சொற்பொருள் வந்து கேட்கலாம் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி பேர்ட்டன்லாம் உங்களுக்கு திருக்குறள் வந்து கேட்பாங்க ஸோ திருக்குறள் வந்து கண்டிப்பாக படிச்சுக்கோங்க மொத்தமாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக படிக்க முடியாது ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு அதிகாரமாக வந்து நீங்கள் படித்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக திருக்குறள் போர்ஷன்ஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் இப்போ செவன்த் யூனிட்டில் பாதி போர்ஷன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் ஓகேங்களா ஸோ நம்ம வந்து இன்றைக்கி அன்புடைய வந்து பார்த்துட்டோம் அடுத்து வந்து கல்வியில் இருக்க திருக்குறள் வந்து பார்க்கலாம் ஓகேங்களா அந்த வீடியோ வாஷ் பண்ணதுக்கு தேங்க்யூ